குருநாதருடைய மகனை ஐயப்பன் பேச வைத்த வரலாறு கதை எல்லாருக்கும் தெரியும். அந்த நிகழ்வு நடந்த இடம் குருநாதர் முகடி. இன்னைக்கு நிறைய பேர் குழந்தைங்கள்லாம் கூட்டிட்டு போகிறாங்க சபரிமலைக்கு. அங்கே போனால் இந்த ஐயப்பன் அந்த குருநாதரிடத்தில் கற்றுக்கொண்ட விஷயங்கள் ஏராளம். களரி, கத்தி சண்டை, வேதங்கள் எல்லாத்தையும் ஐயப்பன் கத்துன்ற இடம். அந்த காலத்திலலாம் எவ்வளோ பெரிய ராஜா பையனாக இருந்தாலும் அவன் வந்து குருகுலத்தில் தான் போய் படிக்கணும். ஐயப்பன் அதை மாதிரி பயின்ற இடம் அந்த குருநாதன் முகடி. ஏன்னா பந்தளம் அரண்மனையிலேருந்து ரொம்ப பக்கம், ஒன்றரை கிலோமீட்டர் தான். அந்த இடத்தில் ஐயப்பனுடைய குருநாதர் இருக்கார்ல, அவருடைய சமாதி இருக்குது. அங்கே போகணும், நல்ல ஞானம் கிடைக்கும், குழந்தைகளுக்கு நல்ல அறிவு கிடைக்கும், நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கும். இந்த இடத்த மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ பந்தளத்துக்கு வருவோம். பந்தளத்தில் ஐயப்பன் குளித்த அந்த குளம் இன்றைக்கும் இருக்கிறது. போனவர்கள் சில பேர் பார்த்திருக்கலாம், சில பேர் பார்க்காம வந்திருப்பாங்க. அந்த ஐயப்பன் குளத்தில் என்ன விசேஷம்? இந்த கார்த்திகை மார்கழி மாதத்தில் தண்ணி சில்லுன்னு இருக்கும், ஐஸ் மாதிரி. ஆனால் ஐயப்பன் குளித்த அந்த குளம் இன்றைக்கும் நீங்கள் என்னைக்கு போனாலும் சரி, இந்த வெந்நீர் பாதி போட்டு வெது வெதுன்னு வைப்பீங்க பாருங்கள், அதை மாதிரி இருக்கும் அந்த குளம். வெளியில் சில்லுன்னு இருக்கும், அந்த குளத்துல இன்னும் சூடாக இருக்கும். ஏன்னா குழந்தை குளிக்கணும்ல, அந்த குழந்தை குளிப்பதற்காக இறைவன் ஏற்படுத்திய குளம் அந்த பந்தள அரண்மனையில் இருக்குது. அதை விட மிகப்பெரிய விஷயம், ஐயப்பன் பாடம் கற்றுக்கொண்ட போது எழுதிய ஓலைகள், அடியேன் அதை பார்க்கின்ற பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. கம்மங்குடிக்கு நான் அடிமை என்று ஐயப்பன் எழுதி கொடுத்த ஓலை. ஐயப்பன் வளர்ந்த அரண்மனை, ஓடி ஆடி ஐயப்பன் வளர்ந்த பந்தளம். இந்த பந்தளத்தை மக்கள் அவசியமாக பார்க்க வேண்டும்.